நமக்கெல்லாம் ஒரு கனவு இருக்கும். ஆனால் சிலருக்கு அது நிஜமாக்கும் தைரியம் இருக்கும். அது உடலில் இல்லை, மனதில் தான் தொடங்குகிறது. பெரிய விஷயங்களை செய்யும் முன்பு அதை கற்பனை செய்யும் மனம் தேவை. இதுதான் லேவ் ஆஃப் அட்ராக்ஷன். நீ என்ன நம்புறேனோ அதுதான் உன் வாழ்க்கையா மாறும். ஒன்று, நம்பிக்கை. உடல் சாத்தியமில்லை என்றாலும் மனம் சாத்தியம். 1954இல் 4 நிமிடத்தில் ஒரு மைல் ஓட முடியாது என்று உலகமே நம்பியது. ஆனால் ஒருவர் அதை புரட்டி போட்டார். அவர் சொன்னார், நாம் நம்பினால் என்னாலும் முடியும். அந்த நாளே மனித உடல் எல்லை அல்ல என்பதை உலகம் கற்றுக்கொண்டது. இரண்டு மனப்பாங்கு வகைகள்: நிலையானது விஎஸ் வளர்ச்சியானது. மூளையின் தன்மை. இரண்டு வகை: fixed mindset, நான் எப்படி இருக்கிறேனோ அதுதான். Growth mindset, நான் முயற்சி செய்தால் நிஜமாவே மாற முடியும். முன்னேற்றம் அடையாதவர்கள் சொல்வது, எனக்கு முடியாது. ஆனால் வளர்ச்சி மனப்பாங்குடையவர்கள் சொல்வது, இப்ப நீங்க முடியவில்லை, ஆனா நாளை கண்டிப்பா முயற்சி செய்கிறேன். மூன்று மூளை மாற்றம். டாக்ஸி டிரைவர் ஆய்வு. லண்டனில் டாக்ஸி டிரைவர்களின் மூளை பகுதி பற்றி ஆய்வு நடந்தது. அவர்கள் தினசரி சிக்கலான பாதைகளை நினைவில் வைத்துக் கொள்வதால் பிரெயின் வயரிங் மாறியது. அதாவது நம்ம மூளை நம்ம பயிற்சிக்கேற்ப புதிதாக வளர்கிறது. அதுதான் growth mindset. நீண்ட முயற்சி மூலமே மாற்றம் பெறும் என்பதற்கான சான்று. 4 IQ இல்லாமல் வெற்றி. புத்தகங்களிலிருந்து உண்மைகள். வெற்றி அடைவதற்கு IQ மட்டும் தேவையில்லை. உண்மையான வெற்றி கற்றுக்கொள்ளும் மனப்பாங்கில் தான் இருக்கு. அதனால்தான் Think and Grow Rich, Rich Dad Poor Dad, The Psychology of Money எல்லாம் மனப்பாங்கை அடிப்படையாக கொண்ட புத்தகங்கள். அறிவுக்கு மேலானது ஆவல். மாணவராக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் கற்கும் மனப்பாங்கு இருந்தால் வளர்ச்சி உறுதி. ஐந்து பாராட்டும் முறை. முயற்சிக்கு பாராட்டு கொடுங்கள். சில பெற்றோர்கள், ஆசிரியர்கள் நீ சாமர்த்தியமானவன் என்று பாராட்டுவார்கள். ஆனால் உண்மையான பாராட்டு, நீ ரொம்ப முயற்சி பண்ணி சாதிச்சே, இதுதான் வளர்ச்சி மனப்பாங்கை உருவாக்கும் பாராட்டு. பிள்ளைகளுக்கு பழகும் மனப்பாங்கை கற்பிக்கிற பாராட்டு தான் அவர்களை நம்பிக்கை படைத்தவர்களாக ஆக்கும். ஆறு முடிவுரை. வளர்ச்சி மனப்பாங்கின் சக்தி. ஒரு வளர்ச்சி மனப்பாங்கு கொண்ட மனிதன் தன்னுடைய கடந்த தோல்வியையும் பாடமாக பார்ப்பான். வெற்றி என்பதெல்லாம் அதன் பின் உருவாகும் பழக்கம்தான். Visualization plus persistent effort equals rewiring the mind. மனதை மாற்றினால் வாழ்க்கையும் மாறுமே. முடிவு. நீங்க விரும்பும் வாழ்க்கை உன்னிடமேயே இருக்கு. அதை உருவாக்கும் சக்தி உங்க மனத்தில் தான். முடிவில் சொல்ல வேண்டியது ஒன்று. வெற்றி ஒரு சம்பவம் அல்ல, அது ஒரு